நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
கள்ளக்குறிச்சி மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் ஸ்கேன் சென்டர் அமைக்க லஞ்சம் கேட்பது சம்பந்தமாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சுகாதாரத்துறை இணை இயக்குநர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில மருத்துவ அணி துணைத் தலைவர் ராஜா தலைமை தாங்கினார். மாநில இளைஞர் சங்க செயலாளர் வடிவேலன், மாவட்ட செயலாளர் செழியன், மாநில இளைஞரணி துணை செயலாளர் முத்துவேல், மாநில செயற்குழு உறுப்பினர் மணிகண்டன், மாவட்ட தலைவர் சத்யா, மாவட்ட செயலாளர் தமிழரசன், மேற்கு மாவட்ட துணை செயலாளர் முருகன் மற்றும் ஒன்றிய நகர செயலாளர்கள், கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே எஸ் பெரியசாமி.